அஹ், தற்சமய அதாவது அஹ், சில தினங்களுக்கு முன்னாடி திருச்சியில் நடந்த அஹ், மிகப்பெரிய அளவில் நடந்த ஒரு இஸ்திமா, அதாவது இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய ஒரு மாநாடு, அந்த மாநாடு பற்றிய உங்களுக்கு கருத்து என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு அன்பிகினிய நேயர்களே, திருச்சி இஸ்திமா உலக வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு மாநாடு என்று சொல்ல வேண்டும். முப்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் மக்கள் கூடியிருக்கிறார்கள். உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் வேலை இல்லாத ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது. அந்த மாநாடை பொறுத்தவரை சொந்த செலவிலே அந்த மாநாட்டில் மக்கள் அணிதிரண்டிருக்கிறார்கள். அந்த வந்த மக்களுக்கு யாரும் வேன் பிடிச்சு கொடுக்கவில்லை, உணவுக்கு பணம் கொடுக்கவில்லை, எந்த உதவி யாரும் செய்யவில்லை. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய செலவிலே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. முப்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் பேர் என்று சொல்றாங்களே, அந்த மாநாட்டில் எந்த ஒரு அந்த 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 இஸ்திமாவில் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாத ஒரு இஸ்திமா என்று சொல்ல வேண்டும். யாருக்கும் அங்கே வந்தவர்கள் எந்த இடையூறும் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மாநாடாக அந்த இஸ்திமா நடந்திருக்குது என்று சொன்னால் எல்லா புகழும் இறைவனுக்கு தான். அதே நேரத்தில் நான் வந்து அரசுக்கும் சில நன்றிகள் சொல்ல வேண்டிய இடம் கடமைப்பட்டிருக்கிறேன். அங்கே வந்த மக்களுக்கு நீர் ஆதாரங்கள் கொடுத்தது தமிழக அரசு தான். அதே போல ரயில் கூட பாத்தீங்கன்னா அந்த இஸ்திமா நடந்த இடத்துல ஐந்து நிமிடங்கள் நின்று சென்றிருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய ராமநாதபுரம் தொகுதி எம்பி ஜனாப் அன்வர் ராஜானுடைய முயற்சியினால் அந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிற மக்களுடைய டோல்கேட் அது எல்லாமே ஃப்ரீ பண்ணிருக்காங்க. அப்ப எல்லோருடைய பங்கும் இருந்தாலும் கூட அந்த மாநாடை இறைவன் புரிந்து கொண்டான் இஸ்திமாவை என்றுதான் சொல்ல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், அங்கே வந்தவர்கள் அத்தனை பேர்களும் படைப்பினங்களை வணங்குபவர்கள் இல்லை, படைத்தவனை மட்டுமே வணங்கக்கூடிய மக்களாக இருந்ததனாலே தான் அந்த மாநாடு, அந்த இஸ்திமா சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அந்த மாநாட்டுக்காக இடம் கொடுத்தவர்கள் கூட நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இந்த கால சூழலில் அரசியல் கட்சிகளோ வேற யார் அரசியல் கட்சிகளோ யாரோ மாநாடு நடத்துகிறார்கள் என்றால் ஒரு ஆயிரம் பேரை ஒரு ஐயாயிரம் பேரை கூட்டினார்கள் என்று சொன்னால் இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்றெல்லாம் கோஷமிடுவார்கள். அந்த கோஷம் கூட ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தாத்தான் மாநாட்டுக்கு வருவார்கள். பிரியாணி பொட்டணம் கொடுக்க வேண்டும், கோற்று பாட்டில் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாத அவர்களுக்கு வாகன ஏற்பாடு செய்து கொடுத்தால்தான் அந்த கூட்டமே வருவார்கள். ஆனால் முப்பது லட்சத்துக்கு மேல கூடினார்களே இந்த கூட்டம், ஒரு ரூபாய் யாரும் அந்த மாநாடை நடத்தியவர்கள் கொடுக்கவில்லை. அவரவர் தேவைகளை அவரவர்களே பூர்த்தி செய்து கொண்டார்கள்.
உலகம் முழுவதும் இருந்த அந்த மாநாட்டிலே இஸ்திமாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொந்த செலவிலே வந்தார்கள், சொந்தமாக தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணார்கள், இறைவனுடைய அருளை அங்கே அள்ளி சென்றார்கள் என்பதைத்தான் நான் பார்க்க முடிகிறது. இது இந்த இஸ்திமா என்பது உலக வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சமூக ஒற்றுமையை, சமூக நல்லிணக்கத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரு இஸ்திமா தான் அந்த லட்சக்கணக்கான மக்கள். அந்த வாகனம் மாநாடு துவக்கம் முதல் முடியும் மூன்று நாட்கள் எந்த ஒரு இடையூறு இல்லை, காவல்துறைக்கே வேலை இல்லை, உளவுத்துறைக்கே வேலை இல்லை, எல்லாமே இங்கே வந்த மக்களை செய்து கொண்டார்கள். இப்படி ஒரு சரித்திரமிக்க ஒரு இஸ்திமா மாநாடு இந்தியாவில் வரலாற்றில் எங்கேயாவது நடந்திருக்கிறதா? அது இந்த இஸ்திமா திருச்சியைத்தான் சொல்ல முடியுமே தவிர வேற யாரும் எந்த எதையும் சொல்ல முடியாது. இவ்வளவு சிறப்பாக எப்படி நடந்தது? எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அங்கே கூடக்கூடிய மக்கள் எல்லாம் தொழாதவர்கள், வீதியிலே தெரியக்கூடியவர்கள், மதுபானம் அருந்தக்கூடியவர்கள், யாராவது தவறான சிந்தனையில இருந்தால் அவர்களுக்கு அழகிய முறையிலே தூய இஸ்லாத்தை அவர்கள் அழகாக எடுத்து சொன்னதனுடைய காரணம் அந்த மக்கள் கூடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த இஸ்திமா என்பது உலகத்தினுடைய வரலாற்றில் பதிவு செய்யப்படைய ஒன்றாக இருக்கிறது. இந்த மாநாடை என்னாலே முடிந்தவரை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தின் பிரகாரம் இவ்வளவுதான் சொல்ல முடியும். எல்லா புகழும் இறைவனுக்கு தான். அந்த மாநாடை வெற்றி பெற செய்த ரப்பல் ஆலமீனுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.